இன்றைக்கி ட்ரம் செட் லாக் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெள்ளூரில் தான். நம்மளோட வெள்ளூர் பசங்க தான் புக் பண்ணியிருந்தாங்க. சரி காலையிலேயே வந்துட்டோம். சரியான குளிர் வேறு, எல்லா பசங்களுமே விட விட நடுங்கிட்டு குள்ளாவை போட்டாலும் குளிருது, போடாட்டியும் குளிருது, மூக்கை உறிஞ்சிக்கிட்டு ஒரு வழியாக அடிக்க தயாரானோம். ட்ரம்மெல்லாம் டைட்டு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆவனே எதிர்பார்க்கல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா டம்மு டமால்னு போயிருச்சு. சரி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சரி வேறு ட்ரம்மை எடுத்துகிட்டு வர சொல்லலான்னு மாற்றி விட்டுட்டு சரி அதுக்கப்புறம் நம்ம செல்வானே நம்ம டீம்லாம் தனியாக உட்காந்துட்டு ஆளுக்கு ரெண்டு போண்டா ஒரு டீயை போட்டோம். சரி எல்லாத்தையுமே போட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தையே சாப்பிட கிளம்புனா பரோட்டா வெள்ளூரில் நல்லா இருந்தது. கிரேவியும் பார்த்தீங்கன்னா சூப்பர், பரோட்டாவும் பார்த்தீங்கன்னா நல்லா குக்காக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிக்கிட்டு சூப்பராக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் நிற்காம ரெண்டு மூணு சத்தம் அடிச்சு நிப்பாட்டிட்டு சீர் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சீர் கொண்டு வருவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சு ஒரு மாதிரி டான்ஸ்லாம் ஆடி பிரமாதப்படுத்திட்டாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறதுக்கு எங்கள் ரெண்டு மூணு பேர் ஹைலைட்டாக இருந்தாங்க. இந்த அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டான்ஸுமே பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே வாங்கி போட்டு குத்தி எவ்வளோ ஆட முடியுமோ அவ்வளோ ஆடினாரு. ஒரு என்ஜாய்மெண்ட். மத்தியானத்துக்கு வெஜ் மீல்ஸ் வெஜ் மீல்ஸ் பர்ஃபெக்ட்டுங்க. எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல. எல்லா விதமான ஃபுட்டுமே எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து கொண்டுட்டு வரப்போ தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட ஆட்டம் பெரு ஆட்டமாக போயிருச்சு. நம்மளை பார்த்தீங்கன்னா இதை அடி அதை அடின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆட்டம் நிற்க மாட்டேங்குது, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆட்டம். எப்பயுமே போகிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரி நிறையா பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். இன்னைக்கு இங்கே என்ஜாய்மெண்ட்டு ஓவர். அதுக்கப்புறம் நம்ம நம்மளும் மொசகாதுன்னு வேலையை முடிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது சின்னதாக ஒரு டாட்டா போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பசங்கள்லாம் அமுச்சு விட்டுட்டு இன்னைக்கு வெள்ளூர் வேலை ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சுது. பசங்களும் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அடுத்த விளாக்ல சந்திக்கலாம். Tata, bye bye.